இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையை பற்றி என்னை ஏன் கேட்கிறீர்? நல்லவர் ஒருவரே. நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடியும் என்றார். அவர் எவற்றை என்று கேட்டார். இயேசு, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று கூறினார். அந்த இளைஞர் அவரிடம், இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நிறை உள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற விரும்பக்கூடிய ஒரு இளைஞர் கட்டளைகளையெல்லாம் கடைபிடித்ததாக சொல்லுகிறார். ஆனாலும் அது ஆண்டவர் இயேசுவுக்கு போதுமானதாக இல்லை. உனக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது என்று சொல்லி உன்னிடம் இருப்பதை விற்று ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பது மட்டும் போதாது, நம்மிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு கொடுத்து வாழ வேண்டும். அது விண்ணகத்தில் நம்மை செல்வராக மாற்றும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லித் தருகிறார்.
புனித பிரான்சிஸ் அசிசியார் கடவுளுடைய அழைத்தலை பெற்ற பின்பு தன்னுடைய தந்தை ஒரு வியாபாரியாக இருந்த நிலையிலே விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த துணிகளையெல்லாம் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுப்பார். இன்னுமாக கடவுளை பின்பற்ற வரக்கூடிய நிலையிலே எல்லாவற்றையும் துறந்துவிட்டு கடவுளுக்கு தன்னை முழுமையாய் அர்ப்பணிப்பார். ஏறக்குறைய எல்லா புனிதர்களும் இப்படித்தான் தங்களுடைய உடைமைகள் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு கடவுளை பின்பற்றுவார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்ம நாமும் அதிக உடைமைகளை கொண்டிருக்கிறோம். எதை எடுத்தாலும் சேர்த்து வைக்க விரும்புகிறோம். அது நம்முடைய உடைகளாக இருக்கலாம், அணிகலன்களாக இருக்கலாம், சொத்தாக, பணமாக, நகையாக எல்லாவற்றையும் நாம் சேர்த்து வைக்க விரும்புகிறோம். எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் இப்படி சேர்த்து வைக்க விரும்பக்கூடிய நாம் அதே ஆர்வத்தோடு நம்மிடம் இருப்பதை கொடுத்து வாழ ஆசைப்படுகிறோமா? நம்முடன் இருப்பவர்கள், நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் வறுமையில் இருக்கிற பொழுதே நாம் ஆடம்பரமாக இருக்க ஆசைப்படுகிறோம். பகிர்ந்து கொடுப்பதற்கு மனமில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பேரின்பம் இருக்கும். கொடுப்பதில் நிறைவு, கொடுப்பதில் மகிழ்ச்சி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை சொல்லுகிறது, நாம் ஏழைகளுக்கு உதவி செய்கிற பொழுது அது கடவுளுக்கே உதவி செய்கிறோம். அவர்களால் நமக்கு அதை திரு திரும்ப செய்ய இயலாத நிலையிலே அதற்கெல்லாம் கைமாறாக கடவுள் நமக்கு கொடுக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்பது மேலானது. அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் மேலானது. இன்று நாம் உழைக்கிறோம், நம்முடைய உழைப்பை கடவுள் ஆசீர்வதிக்கிறார். அந்த உழைப்பினால் நாம் முன்னேறி இருக்கிறோம். அது முழுக்க முழுக்க கடவுளுடைய ஆசீர்வாதம் தான். எனவே கடவுள் நிறைவாய் கொடுத்திருக்கிறார். எனவே நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுத்து வாழ முயற்சி செய்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நாம் சேர்த்து வைக்கக்கூடிய பொருட்கள், உடைமைகள் நம்மோடு எப்பொழுதும் வரப்போவதில்லை.
ஆனால் விண்ணகத்திலே நாம் சேர்த்து வைக்கக்கூடிய செல்வம் நிரந்தரமானதாயிருக்கும். அது என்ன? அன்பு, கருணை, இரக்கம், பரிவு, மன்னிப்பு, இவற்றை எல்லோருக்கும் கொடுத்து பாருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் நமக்கு வாழ்வு வந்து விடாது. மாறாக நல்மனம் கொண்டு பகிர்ந்து வாழ்கிற பொழுதுதான் இறைவனுடைய ஆசீர்வாதம், வாழ்வு, நிலை வாழ்வு நமக்கு வருகிறது. எனவே இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம், ஜெபம் செய்கிறோம், ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், ஆண்டவருடைய கட்டளைப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சட்டங்களை கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். அதோடு கூட நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து வாழ்வோம், பேராசைகளை விடுத்து. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மிகுதியான உடைமையை கொண்டிருப்பதால் அது உங்களுக்கு வாழ்வை கொண்டு வந்து விடாது. மாறாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் பகிர்ந்து வாழ்கிற பொழுதுதான் நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு அது ஆசீர்வாதம். அதிகமாய் உணவு இருக்கிறது என்று சொன்னால் நாம் சாதாரணமாக அதை விரயம் செய்கிறோம். எத்தனையோ பிள்ளைகள் பசியோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம். எத்தனையோ பிள்ளைகள் படிக்க இயலாமல் கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் இருக்கிறார்களே, நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். ஆதரவற்று இருக்கக்கூடிய பிள்ளைகள், எளிய பிள்ளைகள் உடைய வாழ்க்கையிலே ஒளி ஏற்றுவதற்கு, ஒளி ஏறுவதற்கு ஏதோ ஒரு வகையிலே நாம் உதவி செய்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதம் எந்நாளும் நமக்கு உண்டு. நாம் உண்மையிலேயே ஆண்டவரை பின்பற்ற முடியும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்களை வழிநடத்துவீராக. உடல் மன நோய்களிலிருந்து எங்களுக்கு முழுமையான விடுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நீரே எங்களோடு தங்கும், எங்களுடைய பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் இருந்து எங்களை பாதுகாப்பதாக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே.
இயேசு தெய்வமே, இதோ நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நிறையவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் மன வேதனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்யும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஐயா. இதோ இந்த நாளிலே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் அறிவிலே, கல்வியிலே, ஒழுக்கத்திலே சிறந்து வளரும்படியாய் செய்தருளும். எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும். நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். கைவிடப்பட்டவர்கள், தனிமையில் இருப்பவர்களுக்கு ஆண்டவரே நீரே ஆறுதலாய் இருந்தருளும். எங்களிடம் இருப்பதை பகிர்ந்து வாழ நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் உள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.